Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், கார் சாவி இந்த இடத்துல இருக்குது. எதை பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்னா, இன் கார் வாங்குறது பெனிஃபிட்டாக கோல்டு வாங்குறது பெனிஃபிட்டா அப்படின்ற தலைப்பில் தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். நான் பட்ட கஷ்டம் நீங்கள் படக்கூடாது அப்படின்றதுக்காக தான். இது வந்து எல்லா சேனலில் சொல்லியிருக்காங்களா தெரியாது. இந்த வீடியோஸு நான் மேக் பண்ணுறது வந்து ஒரு புது மாதிரியான ஒரு வீடியோஸாக தான் உங்களுக்கு இருக்கும். கோல்டு வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து ரேட் ஏறிக்கிட்டே போயிட்டுருக்குது. கோல்டில் எப்பொழுதுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு பர்சன் தான் நான் சொல்லுவேன். அதுவே வந்து நெசசிட்டியாக வந்து நமக்கு வந்து எந்த ஒரு ஒரு யூஸு, அதாவது வந்து இது வந்து யூஸு அப்படின்னு சொல்லி வாங்குகிற பொருளுக்கு வந்து மதிப்புன்றது எப்படி வருது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. நான் பட்ட கஷ்டங்கள் வந்து நீங்கள் படக்கூடாது, அதனால் வந்து கிளியரான எக்ஸ் எக்ஸ்பிரிமெண்ட் வந்து இதில் நான் சொல்கிறேன். ஏன்னா இதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இதை வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்றத பற்றி நீங்கள் வந்து டீட்டெயிலாகவே வந்து பார்க்கலாம். காருன்றது வந்து நமக்கு வந்து எல்லாருமே கார் வச்சுருக்காங்க, நம்ம கார் வாங்கணும் அப்படின்றது தான் வந்து எல்லாருக்குள்ளேயுமே ஒரு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் வந்து வரலாம், தப்பே கிடையாது. ஆனால் அந்த ஆசையால் நமக்கு வரப்போகிற நஷ்டங்களை பற்றி ரொம்ப டீட்டெயிலாகவே வந்து யோசிக்கணும். அந்த மாதிரி தான் வந்து கார் வாங்குறதுனால வந்து எந்த விதமான வந்து யூசேஜுமே கிடையவே கிடையாதுங்க. நான் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் அனுபவப்பட்டதுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். காரு ஒன்றுன்றது வந்து நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு நம்ம கார் எல்லாரும் வச்சுருக்காங்க, நம்மளும் கார் வாங்கணும். அதே போல் வந்து கார் வச்சுருந்தா தான் வந்து நம்மளோட ஸ்டேட்டஸ் வந்து அதிகரிக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த கார் வந்து உங்களுக்கு எப்பொழுதுமே வந்து, அதனால தான் இந்த சாவியை வந்து நான் இந்த இடத்துல வச்சுருக்கேன். கார் வச்சுருக்கிறோம் அப்படின்னா காரு வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு தரவே தராது. இப்போ இந்த காரை வந்து நீங்கள் இன்றைக்கி எடுக்கிறீங்களா, நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்க, நாளைக்கு இதோடைய மதிப்பை பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஹேண்ட்ஸு. ஆனால் கோல்டு அப்படி கிடையாது. கோல்டு எப்பொழுதுமே வந்து நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதில் வாங்கின கோல்டு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதோடைய மதிப்பு வந்து மூணு மடங்கு கூடி இருக்குது. ஆனால் இந்த காருடைய மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே கூடவே கூடாது. இன்றைக்கி வாங்கி நாளைக்கு நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா செகண்ட் ஹேண்ட்ஸில் தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாகவே எடுப்பாங்க. இதோடைய மதிப்பு உடைய அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். நீங்கள் அவ்வளோ அமௌண்ட்டு போட்டு கார் வாங்குறீங்க, ஆனால் அந்த காருனால உங்களுக்கு என்ன வந்து லாபம் கிடைக்குதுன்றதை நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஒரு கார் வாங்கினேன். அந்த கார் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா அதோடைய ரேட்டு வந்து பத்தரை பத்தரை லட்சம்னு வச்சுக்கோங்களேன். நான் ரவுண்டாக பத்து லட்சம்னு சொல்கிறேன், பத்து லட்சம் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த பத்து லட்சம் வந்து எனக்கு நஷ்டமாக தான் போயிட்டுருக்குது. அதுவே வந்து நான் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து நான் வந்து ஒரு தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். அந்த தங்கத்துடைய மதிப்பு வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மூணு மடங்கு கூடியிருக்குது. அப்போ இதில் எது லாபம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நமக்கு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஸ்மார்ட்டாக யோசித்து ஒரு ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது அதில் வந்து நம்ம வந்து நல்ல லாபத்தை எடுக்கலாம், நஷ்டமே ஆகாது. அந்த மாதிரி தான் காரு, மொபைலு, ஐஃபோன் வச்சுருக்காங்க ஒருத்தவங்க, நம்ம ஐஃபோன் வாங்கணும். ஒருத்தவங்க கார் வச்சுருக்கிறாங்க, நம்ம கார் வாங்கணும். அந்த மாதிரி மனிதருக்குள்ளே வர ஆசைகள் தான் வந்து நமக்கு வந்து நிறைய நஷ்டத்தை ஏற்படுத்துது. ஒருத்தவங்க கோல்டு வச்சுருக்காங்க, ஒருத்தவங்க வந்து இந்த மாடலில் வந்து இந்த தங்கத்தை வச்சுருக்காங்க, இது வாங்கணும் அப்படின்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக லாபம். அதுவே வந்து காரு, ஃபோனு இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணவே பண்ணாதீங்க. இதோடைய மதிப்பு எப்பொழுதுமே வந்து உங்களுக்கு கூட செய்யாது, குறைய மட்டும்தான் செய்யும். இதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து டீட்டெயிலாகவே உங்களுக்கு மேக் பண்ணுறேன். இந்த காரால் எங்களுக்கு வந்த விளைவுகள் எவ்வளோன்றதையும் இதில் நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கார் ஒன்று வாங்கினேன். அந்த கார் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அப்பயுமே வந்து யோசித்தேன், கார் வாங்குறது வந்து நமக்கு நல்லதா கெடுதலா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப டீப்பாக யோசித்து தான் கார் வாங்கினோம். ஆனால் நான் யோசித்த மாதிரியே வந்து எனக்கு நடந்தது. கார் வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதில் அதை வேறு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பார்க்கிங் ஏரியா இருக்கணும். நமக்கு வந்து நம்ம கார் வந்து சேஃபாக இருக்குதா அப்படின்றது பார்த்துக்கிறதுக்கு எப்பொழுதுமே வந்து அது மேலே வந்து ஒரு கண் இருந்துகிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், கா கார் புதுசாக வாங்கின உடனேமே வந்து அது கொஞ்ச நாள் நல்லா தொடச்சி பல பலன்னு வச்சுருப்போம், அதுக்கு நல்லா வந்து மெயின்டெனன்ஸ் கொடுப்போம், அப்படி வச்சுருப்போம். கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதோடைய ஆசைகள் நமக்கு குறைஞ்சிரும். அந்த கார் மேலே இருக்கிற ஆசைகள் குறைஞ்சிடும், மெயின்டெனன்ஸ் பார்க்க மாட்டோம். அதை வந்து சரியாக, இது எல்லாருக்குமே நடக்கிறது இல்லை நீங்கள் சொல்லவே முடியாது, எல்லாருமே இந்த மாதிரி தான். கொஞ்ச நாள் நல்லா சுத்தப்படுத்தி நல்லா க்ளீன் பண்ணிடுத்தி நல்லபடியாக வந்து அந்த காரை நம்ம பார்த்துப்போம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதோடைய இன்ட்ரெஸ்டிங் நம்மளுக்கு குறைஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த கார் இருக்கிற பக்கமே கூட திரும்பி பார்க்க மாட்டோம். கார் எடுத்துகிட்டு போவோம், அதுக்கப்புறம் வந்து கொண்டு வந்து நிறுத்துவோம், அதை மெயின்டெனன்ஸ் கூட பண்ணவே மாட்டோம். அந்த மாதிரி தான் எங்களுக்கு நடந்த ஒரு விபரீதம்னு கூட சொல்லலாம். நாங்கள் கார் வாங்கினோம். கார் வாங்கினது வந்து ஃபஸ்ட்டு வெளியே போயிட்டே இருப்போம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐயோ நமக்கு ஒரு அத்தியாவசியமாக கார் தேவைப்படுது தேவைப்படுது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் கார் வந்ததுக்கப்புறம் எங்களால் வெளியவே நாங்கள் போகிறதே கிடையாது. வெளியே போகாமல் ஐயோ இந்த கார் நம்ம கொண்டு போனால் மண் படுமோ, அது மேலே டஸ்ட்டு படுமோ, கார் ஏதாவது ஆயிடுமோ, அந்த மாதிரிலாம் எனக்குள்ளே தோணுச்சு. மா எல்லாருக்குமே அப்படி தோணுச்சா அப்படின்றத நான் இங்கே பேச வரல, எனக்கு தோணுன்றதை தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி தோணும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், கார் எடுக்காமல் அப்படியே வச்சுருப்போம். அந்த கார் கொஞ்ச நாள் ஒரு ஒரு வாரம் நீங்கள் பத்து நாள் எடுக்கலை அப்படின்னா அந்த காருடைய நிலைமை வந்து எப்படி போயிடும் அப்படின்னா ஷார்ட் ஆகாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை வருங்க. அது நிறைய பிரச்சனை நாங்கள் சந்திச்சிருக்கோம். அதில் வேற பார்க்கிங் இருக்காது. நம்ம வீட்டில் வந்து பார்க்கிங் வந்து போர்ட்டிகோ கட்டியிருப்போம். ஆனால் நடுவில் வந்து அப்போ வந்து நமக்கு நாலேஜ் இல்லாமல் ஒரு பில்லரை ஒன்று வச்சிட்ருப்பாங்க. அந்த பில்லர் இருக்கிறதுனால எங்கள் கார் வந்து உள்ளே வந்து வர முடியாது. அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எங்கள் வீடு பக்கத்துலேயே வந்து இருக்கிற மரத்தெல்லாம் அதை வந்து அழிச்சிட்டு அந்த இடத்துல கார் பார்க்கிங்கை வந்து விட்டுருப்போம். ஆனால் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து நம்ம நம்ம காரை வந்து நம்ம சொந்த காராக பார்ப்போம். அவங்க பார்ப்பாங்களா? கண்டிப்பாக பார்க்கவே மாட்டாங்க. அதில் குப்பையை போடலாமா, ஐயோ இவங்க வீட்டில் கார் இருக்குது, கார் வந்து அவங்க டேமேஜ் பண்ணலாமா, இவங்க வீட்டில் இது இருக்குது, நம்ம அதை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அதை பற்றியே மட்டுமே வந்து சிந்திச்சு ஒரு பொறாம குணம்ன்றது ஒரு ஜலக்ஸ்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதில் கூட வந்து நிறைய டேமேஜ் எங்கள் காருக்கு நடந்திருக்குது. இவங்க எப்படி நல்லா இருக்கலாம், இவங்க எப்படி வாங்கலாம் அப்படின்னு. இதை நான் எதுக்காக உங்ககிட்ட நான் சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செய்து சொல்கிறேன், யாராவது ஒருத்தர் நீங்கள் பார்த்துக்கிட்டு கார் வாங்கணும் அப்படின்ற ஆசைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த ஆசை இருந்துச்சு சப் நான் என்னுடைய இதுதான் நான் சொல்கிறேன், அதாவது நான் பட்டது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம். வாங்கணும்னு ஆசைகள் இருந்தால் மனிதருக்கு ஆசைகள் இருக்க வேண்டியதான். ஆனால் காரால் நஷ்டம் மட்டும்தான் உங்களுக்கு ஆகும். இஎம்ஐ கட்ட முடியாது. இப்போ சப்போஸ் நீங்கள் இஎம்ஐயில் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம், வட்டி போடுவாங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு மாதம் நீங்கள் பே பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வட்டி போடுவாங்க. ஆனால் கோல்டு வந்து அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஒன் டைம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கோல்டு வந்து நீங்கள் எப்பொழுதுமே வந்து ட்ரிபிள் மடங்காக வந்து நீங்கள் வந்து லாபத்தை எடுக்கலாம். இதை தான் இந்த டாப்பிக்கில் நான் சொல்ல வரேன். கோல்டுன்றது வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு அழிஞ்சு போகிற விஷயமே கிடையாது. நீங்கள் ஒரு பொருள் வாங்கியிருக்கீங்க, அந்த பொருள் வந்து நீங்கள் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா, நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பதில் கூட இதோடைய மதிப்பு வந்து வேற மாதிரி மாறுமே தவிர, ஆனால் இந்த காரோ ஃபோனோ வந்து அதோடைய மதிப்பு வந்து கூடவே கூடாது, குறைஞ்சிக்கிட்டே மட்டும்தான் போகும். அது ஒரு மழையாக இருந்தாலும் ஒரு காற்றாக இருந்தாலும் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் அதால் வந்து இந்த காருடைய மதிப்பும் சரி, இந்த காரு கொடுத்து பத்து லட்ச ரூபாய் கொடுத்து வாங்குனீங்கன்னா அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ண முடியாது. அதுவே ஒரு கோல்டு வாங்குனீங்க அப்படின்னா அந்த கோல்டை வந்து ட்ரிபிள் மடங்காக மாற்றலாம். ஆனால் காருன்றது வந்து ஒரு நெசசிட்டி தான் நான் சொல்லுவேன். இது வந்து ஒரு ஆடம்பரமான ஒரு செலவு அப்படின்றத தான் நான் சொல்லுவேன். அதுவே நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டு. இதுவே காரு, அதே போல் நம்ம வாங்குகிற ஃபோனு, இதெல்லாம் வந்து மதிப்பு கூடவே கூடாது, அப்படியே குறைய மட்டும்தான் செய்யும். பத்து லட்ச ரூபாய் கொடுத்து வாங்குனீங்கன்னா நாளைக்கு சேல் பண்ணீங்கன்னா கூட நீ எனக்கு ரெண்டு எட்டு லட்ச ரூபாய் கொடுக்குறியா ஒம்பது லட்ச ரூபாய் கொடுக்குறியான்னு ஒரு ஒரு லட்சத்தை வந்து குறைக்க மட்டுமே தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஒரு கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா அதோடைய கோல்டுடைய மதிப்பு வந்து எப்பொழுதுமே வந்து ட்ரிபிள் மடங்கு டபுள் மடங்காக மாறி உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாகவே நான் சொல்கிறேன். யாருமே வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நல்ல பக்காவாக வந்து திங்க் பண்ணிட்டு வாங்குங்க. நான் அன்னைக்கு திங்க் பண்ணாமல் ஒரு விஷயத்த செஞ்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு வந்து நான் பத்து லட்சத்தை நஷ்டம் பண்ணிட்டு நான் உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி பிரச்சனை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக யாருக்காவது ஒருத்தருக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாகவே சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் வந்து யானை கட்டி தீனி போட்ட கதை தான் இந்த காருடைய கதை. அதுவே வந்து ஒரு யானைக்கு உதாரணம் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க. யானை இறந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இருந்தாலும் ஆயிரம் பொண்ணுன்னு நினைக்கிறது வந்து கோல்டு. இந்த ரெண்டு அர்த்தமும் நீங்கள் வந்து எதுக்கு பொருந்தும் அப்படின்றத நீங்களே வந்து திங்க் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக யோசித்து எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றத திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்துங்க. நாங்கள் பண்ண தப்பை வந்து திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. எனக்கு நான் அன்னைக்கு நான் பண்ண தப்புனால இன்னமும் நான் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த பத்து லட்ச ரூபாய் கொண்டு போய் நான் லேண்டில் போட்டிருந்தாலோ கோல்டில் போட்டிருந்தாலும் எனக்கு ரெண்டு மடங்கு லாபம் கிடச்சிருக்கும். இதுவே வந்து தேவையில்லாமல் இந்த காரை வாங்கிட்டு நான் தண்டமாக வீட்டு வாசலில் நிறுத்தி தான் வச்சுருக்கேன். அந்த நிறுத்தி வச்சிருக்கிற இடத்துல வந்து என் காரை டேமேஜ் படுத்துகிறாங்க நம்ம நம்ம நம்மளை சுற்றி இருக்கிற பீப்புள்ஸு. இந்த மாதிரி தான் எங்களுக்கு நடக்குது. இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் நம்மளோட சேனலை வந்து மேலும் மேலும் உயர்த்துறதுக்கு உங்களுடைய லைக்கோ உங்களுடைய கமெண்ட்டோ உங்களுடைய ஃபீட்பேக்கும் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.